மக்களை, வைல்ட் கார்டு என்ட்ரி போய் உள்ளே இருக்கிற கண்டஸ்டன்ட் எல்லாருமே வச்சு செய்வாங்கன்னு பார்த்தா உள்ளே இருக்கிற கண்டஸ்டன்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து கானா வினோத்தெல்லாம் பாட்டுங்கிற பேரில் மொக்க சீனு மொக்க சீனு போட்டீங்களே மொக்க சீனு போட்டீங்களேன்னு ப்ரோமோல மொக்க சீன் போட்டு தாறு மாறா பிரஜன் சாண்ட்ரெல்லாம் அப்படி பிரிச்சிருவேன், முகத்திரையை கிழிச்சிருவேன், நசுக்கிடுவேன், பிதுக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு எனக்கு தெரிஞ்சு உள்ள கானா வினோத்தனா மொக்க சீனு மொக்க சீனுன்னு பாட்டு போட்டு இவங்க எல்லாத்தையும் பாராட்டுற வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு மொக்க சீனு மொக்க சீனு ஏதோ ஒரு கானா பாட்டை பாடி உள்ள இருக்கிறவங்க எல்லாத்தையும் கலாய்ச்சி விட்டுட்டு இருக்கிறாங்க. இது கூட தெரியாம பிரஜன் சாண்ட்ரா நம்ம அமித் எல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ள உட்காந்து கை தட்டி சிரிச்சு கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. ஆனா திவ்யா கேட்டாங்க பேர் ஒரு கேள்வி, ஆனா நீங்க எங்களை பாராட்டுறேன், பாராட்டி பாட்டு பாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்தீங்க, எனக்கு தெரிஞ்சு நீங்கள் பாராட்டி பாட்டு பாடுற மாதிரி தெரியல, எங்களை கலாய்க்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சூப்பராக சுதாரிச்சிச்சு. திவ்யா கணேஷ் ஹேட்ஸ்அப். ஏன்னா சுதாரிச்சுக்கிட்டு கானா வினோத்தனை வந்து மொக்க சீனு மொக்க சீனு என்ட்ரி மொக்க சீன்லாம் கொடுத்தீங்களே அப்படின்னு சொல்லி பாடும்போது எங்களை நீங்கள் பாராட்டுற மாதிரி தெரியல, எங்களை வச்சு கலாய்க்கிற மாதிரி தெரியுதுன்னு அந்த பொண்ணு எஸ்கேப் ஆகி அழகா நான் இதுல எல்லாம் உட்கார மாட்டேன், எனக்கு நீங்கள் பண்ணுறது சரியா இல்லை அப்படின்னு கடுப்பாகி போகுது. பிரஜன் சாண்ட்ரா நம்ம அமித் எல்லாம் உட்காந்து கூத்தாடி கொண்டாடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அப்படி கை தட்டிக்கிட்டு கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. ஏங்க உங்களை தாங்க அவங்க கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. உள்ள போய் நீங்க உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ட் எல்லாம் வச்சு செய்வீங்க, அவங்களோட முகத்திரையை கிழிப்பீங்க, அது இதுன்னு தாறு மாறு தக்களை சொல்லு பயங்கர கதை சொல்லிட்டு போயிட்டு உள்ள போய் நீங்க அவங்களோட ஒன்றா சேர்ந்து கை தட்டிட்டு பாட்டு பாடி என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அவங்க உங்களை ஓட்டிட்டு இருக்கிறாங்க. தயவு செஞ்சு வைல்ட் கார்டு என்ட்ரிக்கு அப்புறம் ஷோ அடுத்த கட்ட நகர்வுக்கு போகணும்னா நீங்க இறங்கி களமாடணும். வினோத்ரா நீங்க ஒன்று நினைச்சிட்டு இருக்கீங்க, அது இல்லை நீங்க அப்படிங்கணும். திவாகரன் நீங்க ஒன்று நினைச்சிட்டு இருக்கிறீங்களா, அது இல்லை திவாகர் நீங்க. விஜய் பார்வதி நீங்க ஒன்று நினைச்சிட்டு இருக்கிறீங்களா, அது வெளியில அவ்வளவு மொக்கையா இருக்குது. இப்படி ஏதாவது ஒட்டச்சுட்டு கேமை நீங்க திசை திருப்பலைன்னா வைல்ட் கார்டு என்ட்ரி ஆனால் அதுக்கப்புறம் ஷோ வேஸ்ட்டு தான் அப்படிங்கிற மாதிரி போகும். தயவு செஞ்சு உங்களோட கேமை ஆரம்பிச்சிருங்க. எனக்கு தெரிஞ்சு திவ்யா கணேஷ் வேற லெவல் மிராக்கல் பண்ண போறாங்க, அமித் ஏதாவது பண்ண போறாங்க. பிரஜன் சாண்ட்ரா சிரிச்சுக்கிட்டே அவங்களோட இருக்கிறது வந்து அழகாக தூக்கி சாப்பிட்டு போயிடும். விஜய் பார்வதிட்டுலாம் போயிட்டு கொண்டா கொண்டா வெளியில் என்ன தகவல் சொல்லிக்கிறேன் எல்லாத்தையும் கொண்டுட்டு வா அப்படிங்கிற மாதிரி பிரஜன் சாண்ட்ராவெல்லாம் உட்கார வச்சு விஜய் பார்வதி எல்லாம் கதை கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. கேட்டு முடிச்சதுக்கப்புறம் அவ்வளோதான் போ சொல்லிட்டியா ரைட்டு நான் பார்த்துக்கிறேன், உங்கள் 4 பேர்த்துக்குமே நான் கதை சொல்கிறேங்கிற மாதிரி சொல்லிடுவாங்களாட்டு. தயவு செஞ்சு ஒரு ரூடாக நீங்கள் ஒவ்வொருத்தரையும் அழகாக வெளியில் என்ன அவங்க போர்ட்ரேட் ஆகிருக்கிறாங்கிறத ஓப்பன் டாக் ஒட்டச்சு சொல்லிட்டீங்கன்னா கேம் அடுத்த கட்ட நகருக்கு மாறும். குழம்பிடுவாங்க. குழம்பி ஐயோ நம்ம பெருசாக வெளியில் மாசு நினச்சிட்டு இருக்கிறோமே புஷா அப்படிங்கிறது என்னைக்கு புரியுதோ அந்த நிமிஷத்துலேருந்து அவங்க கேமை வேற மாதிரி ஆட ஆரம்பிப்பாங்க. கேம் இந்த வாரத்தில் வைல்ட் கார்டு என்ட்ரிக்கு அப்புறம் வேற மாதிரி ஆடலைன்னா மக்கள் கண்டிப்பாக வைத்தறிச்சல் ஆவாங்க. என்ன மக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வைல்ட் கார்டு என்ட்ரிக்கு அப்புறம் கூட ஒரு பெரிய சேஞ்சஸ் நடக்கலைன்னா அவ்வளவு காண்டாவீங்க. மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் வைல்ட் கார்டு என்ட்ரிக்கு அப்புறம் எதை எதிர்பார்க்குறீங்க, இவங்கெல்லாம் சேஞ்சஸ் நடக்கும், எது மாறும், எது மாறாது, எது மாறினா நல்லா இருக்கும், எது மாறவே போகிறதில்ல. உண்மையாலே சொல்கிறேன், வைல்ட் கார்டு என்ட்ரி இந்த வாரத்தில் ஷோ வேறு லெவலில் மாறலன்னா சேதன்னே கெட்டு போயிடுவார். 4 பேரும் பெரிய ப்ராமிஸ்லாம் பண்ணிட்டு உள்ளே போனீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? அவங்களோட ஒன்றா சேர்ந்து நீங்களும் கதை சொல்லிட்டு இருக்கீங்க. அப்படிங்கிற இடத்துக்கு போகாமல் பிரச்சனை இருக்கட்டும், சாண்ட்ராவாக இருக்கட்டும், அமிதா இருக்கட்டும், திவ்யா கணேசா இருக்கட்டும், உள்ளே இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் வச்சு செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்க, ஷோ வேற லெவலில் கொண்டாடுவாங்க, சுற்றி தாறு மாறாக போகும். அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இன்னைக்கு லைவ்ல நடக்குதான்னு அடுத்தடுத்த வீடியோக்குள்ள பார்க்கலாம். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு 100 சப்ஸ்கிரைப் வந்தால் அவங்க குடும்பம் செழிக்கும்.